அப்படி செய்வதன் மூலமாக கண்டிப்பாக உங்களது வருமானத்தை நீங்கள் பெருக்கிக் கொள்ள நல்ல ஒரு வாய்ப்பை உங்களால் உருவாக்கிக் கொள்ள முடியும் என்பதால் நீங்கள் சரியாக திட்டமிடலை மேற்கொள்ளும் நீங்கள் நிதானம் மற்றும் பொறுமையுடன் நடந்து கொண்டீங்க அப்படின்னா உங்களது காதல் வாழ்க்கையை இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், என்னென்ன வழிபாடு பரிகாரங்கள் செய்யணும்னு அனைத்தையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு எப்போதும் இணைந்திருங்கள் நண்பர்களே. இதன் மூலமாக சிறப்பான பிளான் செஞ்சு நீங்கள் வெற்றி பெற முடியும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எத்தனை கிரக மாற்றங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மூன்று விதமான கிரக மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக சந்திர பகவான் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு நகர்ந்து ராகுவுடன் இணைந்து கொள்கிறார். அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, அதாவது டிசம்பர் 4 அன்னைக்கு கார்த்திகை 18ஆம் தேதி சந்திர பகவான் நகர்கிறாருங்க. அதற்கு அடுத்ததாக இரண்டு கிரக மாற்றங்கள் ஒரே நாளில் நடக்குது. அதாவது டிசம்பர் 7ஆம் தேதி புதன்கிழமை, அதாவது கார்த்திகை 21ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா முதல் மாற்றமாக சந்திர பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர்ந்து செவ்வாயுடன் இணைந்து கொள்கிறார். இரண்டாவது மாற்றமாக சுக்கிர பகவான் நகர்கிறாருங்க. அது நல்ல யோகமான அமைப்புங்க. சுக்கிர பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசிற்கு நகர்கிறார். இந்த மாதிரியான அருமையான கிரக அமைப்புகள் காரணமாக இந்த வாரம் உங்களது வாழ்க்கையில முக்கியமா நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா நல்ல ஒரு திட்டமிடுதல் ஏற்படுத்திக்கணுங்க. உங்களுடைய காரியங்கள் மற்றும் செலவுகள் எல்லாத்தையுமே திட்டமிடல் ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த வாரம் நீங்க சூப்பரான சமாளிக்கக்கூடிய வகையில் சிறப்பான நல்ல நன்மைகளை நீங்கள் பெற முடியும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பணம் சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப கூடுதலான திட்டமிடுதல் தேவை நண்பர்களே. பண பரிவர்த்தனைகளை கொஞ்சம் கூடுதல் திட்டமிடல் மேற்கொண்டீங்கன்னா நிறைய செலவுகளை நீங்கள் தவிர்க்க முடியும். பணத்தை கண்டிப்பா மிச்சம் பண்ண முடியும் நண்பர்களே. எனவே இந்த வாரம் நீங்க பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுவும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பிளான் பண்ணி செயல்படுங்க. இன்றைய தினம் நீங்கள் சில மகிழ்ச்சியான சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மன மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் நீங்கள் முயற்சிகள் செய்தாலும் சில தடைகள் வரலாம். ஆனால் நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை நண்பர்களே. சின்ன சின்ன தடைகள் தாமதங்கள் வந்தாலுமே உங்களுக்கு புதன்கிழமைக்கு மேல ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. அதனால் நீங்க கவலைப்பட தேவையில்லை. எதற்காகவும் நீங்கள் மனம் வருத்தம் கொள்ள வேண்டாம் நண்பர்களே. உங்களது முடிவுகள் எடுக்கும் திறனை நீங்கள் பயன்படுத்தி அடிக்கடி உங்களது திட்டங்களில் நீங்கள் திடீர் திடீர்னு மாற்றம் செய்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் அமையுதுங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் வேணுங்க. எலும்பு மற்றும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா தகுந்த மருத்துவ ஆலோசனைகளை நீங்க அப்பப்போ கன்சல்ட் பண்ணிக்கிறது உங்களுக்கு ஹெல்த்ல நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்க உதவிகரமா இருக்கும். மேலும் உடற்பயிற்சி கட்டாயமா தேவைங்க. சைக்கிள் ஓட்டுறது, வாக்கிங் போறது, ஜாகிங் போறது போன்றவற்றை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பகைமை உணர்வு உங்களுக்கு கொஞ்சம் மனசுல இருக்குங்க. அல்லது மற்றவர்கள் உங்கள் மீது கொஞ்சம் பகைமை உணர்வோடு நடந்துக்குவாங்க. அந்த மாதிரி நேரத்துல நீங்க என்ன பண்ணணும்னா பொறுமையா இருக்கணும், நிதானமா இருக்கணும். உங்களுக்கான நேரம் வருங்க. அப்ப நீங்க அவர்களை பற்றி நீங்க பேசிக்கலாம். அவர்கள் உங்களோட நட்புறவு பாராட்டக்கூடிய வாய்ப்புகளை உங்களால் உருவாக்க முடியும். எனவே பொறுமையா நிதானமா இருங்க. மற்றவங்க வெறுப்பு காட்டுறாங்கிறதுக்காக நீங்களும் பதிலுக்கு வெறுப்பு காட்ட வேண்டாம். புதன்கிழமைக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் தனுசிற்கு வர்றதுனால நீங்கள் செய்யக்கூடிய முயற்சியில் பெரும்பாலான வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க.
அது தொழில் ரீதியாக இருக்கலாம், உங்களது பயணங்கள் மூலமாக உங்களது பிஸ்னஸ் சம்பந்தமான ட்ரிப்ஸாக இருக்கலாம், உங்களது தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமாக இருக்கலாம், குடும்ப வாழ்க்கை சம்பந்தமாக இருக்கலாம். எல்லாமே புதன்கிழமைக்கு அப்புறம் ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. எனவே கொடுத்த வாக்கை நீங்கள் காப்பாற்றுவீங்க. யார்கிட்ட என்ன வாக்குறுதிகள் கொடுத்திருந்தாலும் அதை நீங்கள் சிறப்பாக நிறைவேற்றி மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இந்த வாரம் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் வரலாம். ஆனால் அது சரியாகிவிடும் என்பதால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையோடு நடந்துக்கணுங்க. சுய தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம். எனவே அவசரப்படாதீங்க, நிதானித்து செயல்படுங்க நண்பர்களே. ஷேர் மார்க்கெட்ல நீங்க இப்பொழுது சுமாரான சில லாபங்களை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கூட்டு வியாபாரம் கொஞ்சம் கூடுதல் கவனம் வேண்டுங்க. உங்களுடைய பார்ட்னருக்குள்ளார உங்களுக்கு உங்களுடைய கூட்டாளிகளுக்குள்ளார கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் நிதானித்து செயல்படுங்கள். கண்டிப்பாக உங்களால் நல்ல மாற்றங்களை உங்களது வாழ்க்கையில் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்ட்டு இந்த வாரத்துல பார்க்கும் பொழுது, உங்களது உயிரில் கலந்த உங்களது அன்புக்குரியவர் இந்த வாரம் உங்களது பேச்சை கேட்க மாட்டாருங்க. உங்களது பேச்சுக்கு எதிர்பேச்சு கேட்டு உங்கள் கருத்துக்களுக்கு உடன்படாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இதன் மூலமாக சில வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது அன்புக்குரிய உங்களது காதலரின் உண்மையான சுபாவம் என்ன அப்படின்றத நீங்க இந்த வாரம் புரிஞ்சுக்குவீங்க. இந்த வாரம் அதை புரிஞ்சுக்கிறது மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் நிம்மதி பெறுவீங்க. ஏன்னா இவர் இப்படிதான் அப்படின்ட்டு நீங்க முடிவு பண்ணக்கூடிய ஒரு சிறப்பான தருணம் இப்பொழுது உங்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்குங்க. எனவே காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பொறுமை நிதானம் தேவை. இப்பொழுது அவசரப்பட வேண்டாம். எந்த விதமான சூழ்நிலையிலும் நீங்கள் பொறுமையை இழக்காதீர்கள் நண்பர்களே. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருங்க. ஆனா நீங்க சமாளிக்கக்கூடிய பிரச்சனைகள் தாங்கிறதுனால உங்களுக்கு கவலைப்பட ஏதுமே இல்லை. உங்களது குழந்தைகளுக்காக நீங்கள் கல்விக்காக கொஞ்சம் செலவிடக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுங்க. நல்ல காரியம் ஒன்று உங்களது குடும்பத்துல வந்து நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதுல சில சலசலப்புகள் இருக்கலாம். நல்ல காரியங்கள் நடந்தாலே சில சலசலப்புகள் இருக்கிறது சகஜம்தான். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை நண்பர்களே. உங்கள் மீதே உங்களது குடும்ப உறுப்பினர்கள் இந்த வாரம் கொஞ்சம் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது உடன் பிறந்த பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்க்காக நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக பணம் செலவிடக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாங்க. அது அவர்களது திருமணம் சம்பந்தமாக இருக்கலாம் அல்லது கல்வி சம்பந்தமாக இருக்கலாம். நீங்கள் அவர்களுக்காக கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இந்த வாரம் இருக்குங்க. ஏதாவது ஒரு விருந்துக்கு நீங்க இந்த வாரம் ஏற்பாடு பண்ணலாம். அப்படி பண்ணீங்க அப்படின்னா அனைத்து விதமான நண்பர்களையும் நீங்கள் கூப்பிடுங்க, இன்வைட் பண்ணுங்க. நீங்கள் சூப்பராக இந்த வாரத்தை நல்லா என்ஜாய் பண்ண முடியுங்க. அதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கணும், அவங்கள எல்லாத்தையுமே நீங்க ரொம்ப கவர்ந்து இழுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க ஸ்பெஷலாக எதுவுமே செய்ய தேவையில்லைங்க. அது தானாகவே நடக்கும். உங்களது குடும்ப உறுப்பினர்களை நீங்கள் ஈஸியாக கவரக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் உருவாகுங்க. கல்வியில இப்போ மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சூழ்நிலைகள் இருக்குங்க. இருந்தாலும் நல்ல ஒரு முயற்சிகள் கண்டிப்பாக தேவை. கல்வியில உங்களது உழைப்புகள் வந்து எப்பயுமே வீண் போகாத சூழ்நிலைகள் இந்த வாரம் இருக்குங்க. எனவே கல்வி சம்பந்தமாக முயற்சி செய்யுங்கள். நன்றாக உங்களது உழைப்பை போடுங்கள். கண்டிப்பாக பெரிய வெற்றிகளை பெற முடியும் மாணவர்கள். பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மாணவர்களே. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சுப செலவுகள் இருக்குங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல நல்ல புரிதல் கட்டாயமாக தேவை. ப்ரமோஷன் சில உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலம் அதற்காக நீங்கள் கொஞ்சம் குடும்பத்தை பிரிய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாங்க. எந்த விதமான சூழ்நிலையிலும் உங்களது குழந்தைகளை வந்து தனியாக நீங்க இருக்க அனுமதிக்காதீங்க. உங்களது குழந்தைகள் எப்பயுமே உங்க கண் பார்வையிலேயே உங்க மேற்பார்வையிலேயே இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே.
அலுவலகத்தில் பணிபுரியவர்களுக்கு இந்த வாரம் நீங்கள் அவசரப்பட்டு சில காரியங்களை செஞ்சு முடிச்சீங்கன்னா அதனால சில பிரச்சனைகள் பின்னாடி வரும். எனவே ஒரு காரியம் செஞ்சாலும் அதை நீங்கள் நிதானித்து எந்த விதமான தவறும் இல்லாமல் செய்து விடுவது உங்களுக்கு பிற்காலத்தில் அந்த பணிகள் மூலமாக பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்க்க உதவிகரமாக இருக்கும். எனவே நிதானமாக செயல்படுங்க. ஒவ்வொரு பணியாக முடிங்க. ஒவ்வொரு பணியாக முடிச்சதுக்கப்புறம் அது சரியா முடிஞ்சிருக்காங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இதன் மூலமாக அலுவலக பணிகளை உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள முடியும். அதிலும் நிர்வாகம் சார்ந்த சில கூடுதல் பொறுப்புல இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. சக ஊழியர்கள் உங்களை ஏமாற்றக்கூடிய சூழ்நிலையில் இருக்கு. இவரா நம்மளை ஏமாத்தினார் அப்படின்ட்டு நீங்க கொஞ்சம் மனம் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை அளவுக்கு உங்களது சக ஊழியர்களிடம் நம்பகத்தன்மை போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குங்க. நீங்கள் பொறுமை நிதானத்தை கடைபிடிங்கள் நண்பர்களே. உங்களுக்கான நேரம் கட்டாயமாக வரும். அப்பொழுது நீங்கள் சிறப்பாக அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் உங்களது படைப்பாற்றல் திறன் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. எனவே படைப்பாற்றலை நீங்கள் சரியான நேரத்தில் பயன்படுத்தினீங்க அப்படின்னா மிகப்பெரிய நல்ல தன லாபத்தை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே கட்டாயமாக அதை பயன்படுத்துங்கள். உங்களது அலுவலக பணிகளில் உங்கள் சக ஊழியர்கள் மற்றும் உங்களது உயரதிகாரிகளிடம் நீங்கள் நல்ல உறவை மேம்படுத்தக்கூடிய நல்ல ஒரு இணக்கமான முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அதில் மேக்சிமம் எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குங்க. எனவே கட்டாயமாக அலுவலக பணிகளை இந்த வாரம் நீங்கள் நடந்துக்கிறதை பொறுத்து, பொறுமையை காப்பதை பொறுத்து உங்களுக்கு மகிழ்ச்சிகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு அருமையான வாரமா இந்த வாரம் உங்களுக்கு அமையும். காதல் வாழ்க்கையிலையும் நீங்கள் கொஞ்சம் நிதானித்து செயல்படணும். உங்களது பேச்சை மற்றவங்க கேட்கல, உங்களது அன்புக்குரியவர் கேட்கலன்னா நீங்கள் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். உண்மையிலேயே அவரது சுபாவம் உங்களுக்கு புரியுறதுனால கொஞ்சம் நிதானித்து செயல்படுங்கள். சிறப்பான நல்ல நன்மைகள் இந்த வாரம் உங்களுக்கு காத்திருக்கு. இந்த வாரத்தில் என்னென்ன இறை வழிபாடுகள் செய்யலாம், என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம் பார்த்தீங்கன்னா, தினமுமே விநாயகரை நீங்கள் வழிபடலாம். விநாயகர் பெருமானை நீங்கள் தினசரி வழிபடுவது நல்லது நண்பர்களே. மேலும் நவகிரகத்தில் இருக்க சன்னதியில சந்திர பகவான் இருப்பார் இல்லைங்களா, அவருக்கு நீங்கள் தீபமேற்றி வழிபடுவது கண்டிப்பா உங்களுக்கு மன அமைதி கிடைக்க நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தருங்க. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க லட்சுமி மற்றும் குபேரன் வழிபாடு செய்யலாங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அரிசியை நீங்க புட்டு மாவு மாதிரி செஞ்சு பெண் குழந்தைகளுக்கு தானமாக கொடுக்கலாம். மேலும் உடல் ஊனமுற்றவர்களுக்கு நீங்கள் எந்த வாரத்துல எல்லா நாளுமே நீங்கள் உதவி செய்யலாம். அதன் மூலமாக உங்களுக்கு சிறந்த நல்ல நன்மைகள் கண்டிப்பாக இருக்குங்க. விநாயகர் வழிபாடை நீங்கள் மறந்துடாதீங்க. மேலும் இந்த எல்லா கிரக வழிபாடுகள், சந்திரன் வழிபாடு போன்றவற்றை செய்வதுடன் அனுமன் வழிபாடும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். சனிக்கிழமை மற்றும் புதன்கிழமை அன்னைக்கு நீங்க அனுமன் வழிபாடு செய்யலாங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ நமது வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுடைய ஆதரவுனால இந்த வீடியோக்கு எனக்கு 1 மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப அவசியம். ஏற்கனவே பேர் ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களது கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். தினசரி மற்றும் வார பலன்களை நீங்கள் கேட்கலாம். மீண்டும் அடுத்த வாரத்துக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வரும். அதுக்கு முன்னாடி தினசரி வீடியோவிலும் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful week this week.